வெஸ்டன் யூனியன் மூலம் பணப் பரிமாறல் செய்து வட பிராந்தியத்தில் உள்ள உங்கள் அன்புக்குரியவர்கள் பெருமதிவிக்க பரிசுகளை வெல்ல வழிவகை செய்யுங்கள் தங்க நாணயங்கள் ஐரோப்பிய பயண விமான சீட்டுகள் என்று பரிசுகள் ஏராளம் ஐந்து நட்சத்திர சேவையை பெறாமல் புத்தகத்தில் ஆழ்ந்திருந்தாலும் இவ்வேளைக்குமான உணவு பட்டியல் இருக்கவே இருக்கின்றது நாம் எமது பயண முறையை மாற்றுகின்றோம் வணக்கம் யாழ்மண் இணையதளத்தோடு இணைந்திருக்கின்றோம் ஒரு முந்திரிகை தோட்டத்தின் உரிமையாளரோடு நாங்கள் இப்பொழுது பேச போகின்றோம் இந்த முந்திரிகை தோட்டத்தை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா ஓ சொல்லலாம் இந்த முந்திரியை வந்து வைக்கும் பொழுது தெண்டடி நிர் அகலம் தெண்டடி நீளம் தெண்டடி கா காலத்தை கிடங்கு வெட்டுவோம் கிடங்கு வெட்டி அதுக்கு குழைகள் வைக்குவோம் அதாவது பூதம் கூட இல்லாட்டி வேப்பங்குள்ள வச்சு மூடுவோம் போட்டு அதே பிறகு அதுக்கு மண் கொஞ்சம் மழை பெய்து பேந்து எரு போடுவோம் எரு போட்டு தான் கண்டு வைக்கும் இந்த கண்டு வச்சதுக்கு பிறகு என்ன மாதிரியான வழிமுறைகளை நீங்கள் கையாளுங்க நீர் பாசன முறை மற்ற மருந்த அடிக்கிற முறை அது மூலம் கண்டை கொண்டு வரும் கண்டை கொண்டு வருவீங்க குறிப்பாக எந்தெந்த காலத்தில் நீர் பாய்ச்ச வேண்டும் எந்தெந்த காலத்தில் நீங்கள் அந்த அதுக்கான பசலை இடணும் அப்படி ஏதாவது ஒரு விதிமுறை உங்களிடம் இருக்கு அதாவது வந்து நாலு நாளைக்கு ஒருக்கா நீர் பாய்ச்சணும் கிழமையில் குருக்காய் இல்லாட்டி ரெண்டு மூணு மெந்தடிக்க வேண்டி வரும் அதாவது முதல் கட்ட மெந்தடி ஆரம்ப மெருந்தடி அதாவது வந்து கண்டு வளரக்கூடிய மெருந்தடிக கண்டுக்கு வரக்கூடிய நோயில் கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தடையும் கண்டு வளர்ந்த பிறகு அது கொடியில் வளர்ந்து மருந்தனையும் அதுக்குரிய மனந்தடியல் அதுக்குரிய பராமரிப்பு அதே பிறகு கொடி அறிஞ்ச பிறகு கொடி பூக்கும் பொழுதும் அதுக்குரிய மருந்தடிகள் அதுக்குரிய பராமரிப்பு இந்த காய்க்கும் பொழுது அதுக்குரிய மனந்தடிப்பு அதுக்குரிய பராமரிப்பு ந்து கொடி பழக்கும் பொழுது மருந்திரையை குறைக்கவும் ஏன்னால் சாப்பிட்ற உணவு பத்து நாள் பதினாலு நாள் இடைவெளி பிறகுதான் மருந்தெறிய பிறகு அந்த வெட்டவும் குறைவட்டவும் அதுக்குரிய மருந்தெ இந்த முந்திரிகைக்கான மண் வளம் எப்படி இருக்க வேண்டும் இந்த முந்திரிகைக்கான மண் வளம் உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் வெளியாமல் பகுதி தான் இந்த மண் வளம் இருக்குது அடுத்தது உடவாத பக்கங்களும் இருக்குது மற்ற இடங்களில் மிக எளிதாகவே இருக்குது இது கூடுதலாக இந்த மண் இந்த தன்மை ஒரு அந்த இந்த மண் வளத்தின் தன்மை உடை சேர்ந்திருக்க வேண்டியது தான் இவ்விடங்களை நம்ம முந்தைய செய்ய திறம்படவும் நல்ல பயன தரக்கூடியது இந்த மண்ணிலிருந்து விளையிற முந்திரிக சுவை வந்து இனிமையானதாக இருக்குது இப்போ அதுக்கான காரணம் மண் வளமா அல்லது நீர் வளமா அதுக்கு மண் வளம் நீர்வளம் மற்ற காதங்கள் இது மூன்றும் முக்கியமானது முக்கியமாக இந்த முந்திரிய தோட்டத்தை சுற்றி இந்த பனைமட்டை தென்னோல வேலி மேலே ஒரு நெட் போட்டு கவசம் மாதிரி அமைச்சிருக்கிறீங்க அதுக்கு என்ன காரணம் அது வந்து பறவைகள் மற்ற சிறு மிருகங்கள் அனல் அது போன்றவை இந்த படங்களை சாப்பிடாம பாதுகாக்கிறதுக்காக மேதால் வந்து குடிகள் சாப்பிடாம இருக்கிறதுக்காக இந்த கவசங்கள் போடக்கூடாது இதுக்கான வேலையாட்கள் வேலை செய்கிற விபரங்கள் எல்லாம் இப்போ நீங்களே சுயமாக செய்வீங்களா அல்லது அதுக்கு இது நாங்களும் எங்களோ தெரியும் அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் இருக்கிறார்கள் அவர்கள் கொண்டு வந்து வச்சுட்டு தான் விதைவோம் முந்தைய வேலை கண்டு சொல்லி ஆக்கள் இருக்கிறார் மூலம் தான் இந்த விதைகள் தெரியும் விற்பனை சம்பந்தமான விஷயங்கள் வரும்போது அப்படி நீங்கள் வியாபாரிகளை அணுகுவீங்க இது முந்தைய படத்துக்கு லங்கையில் சகத பாகங்களுக்கு பேச்சுமை செய்யக்கூடிய இருக்குது சகத இடங்கள் வந்து மக்கள் வாழ்கிறார்கள் பழத்தை என்ஜாய் பண்ணுறார்கள் இதே பழத்தை சகத இடங்களுக்கு நாங்கள் வியாபாரம் வேறு கூடாத அதோட வந்து சோடாமலை வளர்த்த வேண்டி கொழும்பு தம்புல கண்டி போன்ற இடங்களுக்கு தான் அனுப்புகிறேன் தற்போது இப்போ நீங்கள் ஒரு கிலோ முந்திரிகையை என்ன விலைக்கு கொடுக்குறீங்க எங்களை பார்க்க அவர்கள் தங்களுக்கு ஒவ்வொரு கிலோவுக்கு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ வச்சு தான் நாங்கள் அதை கொடுப்போம் இப்போ இப்போ என்ன மாதிரியான இதுகள் போய்க்கொண்டிருக்குது கொண்டிருக்குது பெருமதி இப்போ உதாரணத்துக்கு தோட்டத்தில் இருநூறுபாய்க்கு பணம் எடுத்தால் அப்படியாக அதாவது வந்து இப்போ முந்தைய செய்யும் எட்டு பத்து வயசத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்படவில்லை எப்படி உங்களுக்கு திடீரென்று இந்த ஆர்வம் வந்தது என்றால் நாங்கள் விவசாயிகள் பல விதமான பயிரெல்லாம் செய்கிறோம் அப்படி செய்யும் பொழுது முந்தையே செய்வோம் என்ற எண்ணம் வந்து முந்தையே செய்ய ஆரம்பித்தோம் வெற்றி அழைச்சி தொடர்ந்து அழைச்சி கொண்டே இருக்கிறோம் எங்களோடு இணைந்து கொண்ட உங்களுக்கு நன்றி சரி ஐந்து நட்சத்திர சேவையை பெறாமல் புத்தகத்தில் ஆழ்ந்திருந்தாலும் இவ்வேளைக்குமான உணவு பட்டியல் இருக்கவே இருக்கின்றது நாம் எமது பயண மாற்றுகின்றோம் வெஸ்டர்ன் யூனியன் மூலம் பணப்பரிமாறல் செய்து வட பிராந்தியத்தில் உங்கள் அன்புக்குரியவர்கள் பெருமதிமிக்க பரிசுகளை வெல்ல வழிவகை செய்யுங்கள் தங்க நாணயங்கள் ஐரோப்பிய பயண விமான சீட்டுகள் என்று பரிசுகள் ஏராளம்